ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வக சர்வ சர்வ வித்பானூர் விஸ்வக்ஷேனோ ஜனார்த்தனக வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்கோ வேதவித்கவிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய பாதத்துளியில் சேர்வதற்காக. வாருங்கள், இன்றைக்கு 128வது திருநாமத்தை பற்றி பார்ப்போம். ஜனார்த்தனக மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா, அடியாருக்கு தீங்கு நினைப்பவரை அழிப்பவர் ஜனார்த்தனாய நமக என்று இதனுடைய சொல்லும் முறை. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருடைய நாமமும் அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நாமம். இப்போ தான் பாருங்கள், 14வதே வரோம். எதில்? விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். நான் எதுக்கு ஒவ்வொரு அந்த ஸ்டான்ஸாவுக்கும் மொத்தம் 10 10 நமக இருக்குது. அந்த 10 10 நமக சொல்லும்போது உங்களுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க தெரியாதவங்க இதை கேட்டாவே ஈஸியாக படிச்சிருவாங்க. ஓகே, சரி வாங்க பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம பாண்டியன்றது மதுரை ஆட்சி செய்து வந்த காலம். விக்ரம பாண்டியன் வேத நெறியில் மாறாக பற்று கொண்டவனாக விளங்கியதால் பாண்டிய நாட்டில் வேதம் செழிக்க பல நடவடிக்கைகள் எடுத்தான். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில், கள்ளழகர் கோவிலிலும் கூடலழகர் கோவிலிலும் வழிபாடுகள் சரியான முறையில் நடப்பதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான். யார்? விக்ரம பாண்டியன். அவன் மதுரையை ஆட்சி வந்த காலத்தில் இப்படி செய்கிறார். அமுதை பொழியும் நிலவை பார்த்து மக்கள் ஆனந்தப்படுவது போல விக்ரம பாண்டியன் தேஜஸை பார்த்து குடிமக்கள்கள் மகிழ்ந்தார்களாம். ஆனால் திருடர்களுக்கு நிலவை கண்டால் பிடிக்காது. அதற்காக நிலவு பொறுப்பல்ல. அவ்வாறு பாண்டிய நாட்டில் வாழ்ந்த சில போலி துறவிகளுக்கு விக்ரம பாண்டியனை பிடிக்கவே இல்லையாமாம். அவர்கள் விக்ரம பாண்டியனை பழிவாங்க என்ன வழி என சிந்தித்தார்கள். காஞ்சி ஆண்டு வந்த பல்லவ மன்னவனுக்கு விக்ரம பாண்டியனுக்கும் தீராத பகை உண்டு. போரில் பாண்டியனை வெல்ல முடியாத பல்லவன் தந்திரம் செய்து அவனை வெல்ல நினைத்தான். அதனால் விக்ரமன் மேல் அதிருப்தியில் இருக்கும் அந்த போலித்துறவிகளை காஞ்சிக்கு வரவழைத்தான். பாண்டியனோடு சேர்ந்து பாண்டிய நாட்டை அழிக்கும் விதமாக ஒரு யாகம் செய்ய சொன்னார்கள். அவர்கள் அதற்கு சம்மதித்தார். அதான் சொல்கிறது, எதிரியை பழி வாங்கினோம்னா எந்திரத்தால் கூட முடியாதான், தந்திரத்தால் தான் முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்து ராஜாக்கள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதனால் வேப்பெண்ணெயை தீயில் ஊற்றி எட்டிக்குச்சிகளை போட்டு குரூரமான ஒரு வேள்வியை அந்த துறவிகள் காஞ்சியில் செய்தார்கள்.
இரும்பு உலக்கை துதிக்கையில் ஏந்தி கொண்டு ஒரு பெரிய யானை வேள்வித்தீயிலிருந்து வந்ததாம். இரும்பு உலக்கை, அதாவது துதிக்கை, தும்பிக்கைன்னு சொல்கிறோம்ல, அதை ஏந்திக்கிட்டு வந்துச்சான் ஒரு யானை. பாண்டிய நாட்டை அழித்து விட்டு வா என்றார்கள் அந்த துறவிகள். போன கதையில் என்ன ஒரு பிசாசு, அது மாதிரி கண்ணனையே அழிக்க சொன்னுச்சு. அந்த மாதிரி இருந்தவன் இதில் பார்த்துக்கங்க. இது வந்து மன்னர்களுக்குள். அதுவும் காஞ்சியிலிருந்து மதுரையை நோக்கி விரைந்து ஓடியது. யானை வருவதை கண்டு அஞ்சிய மக்கள் விக்கிரம பாண்டியனிடம் வந்து முறையிட்டார்கள். யானை, குதிரை, தேர், காலாட்படைகளை தயார் நிலையில் வைத்துக்கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு விரைந்து விக்கிரமன் சிவபெருமானை நீங்கள் தான் இந்நாட்டை காக்க வேண்டும் என பிரார்த்தித்தனர். யார்? விக்கிரம பாண்டியனோட வந்து வந்து எல்லாம் முறையிட்டார்கள். அங்கே எப்படி போய் கண்ணன்ட்ட போய் முறையிட்டார்களோ அது மாதிரி உடனே அவர் உடனே என்ன சொல்ல, கருவறையிலிருந்து புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் அதாவது சுந்தரேஸ்வரர் வந்து மேருமலையை வில்லாக பிடித்து வாசுகி என்னும் பாம்பை அதில் நாணாக கட்டி அந்த யானையை அழிப்பதற்கான அம்புக்கு எங்கே போவது என யோசித்தான் சிவபெருமான். யோசித்த சிவபெருமான் கூடலழகர் கோவிலில் உள்ள திருமாலிடம் வந்து தனக்கு நல்ல அம்பை தந்தருளுமாறு கோரினாராம். உடனே நரசிம்ம வடிவில் நானே வந்து உன் வில்லில் கணையாக அமர்கிறேன் என்றாராம் திருமால். மதுரையில் வட எல்லைக்கு சென்ற சிவபெருமான் சிவன் தனது வில்லில் நரசிம்ம பெருமாளை அம்பாக்கி நகரை நெருங்கி கொண்டிருந்த யானையின் மேல் எய்தார். அடுத்த நொடியே அந்த யானை அப்படியே உறைந்து மலையாக உருவெடுத்து விட்டதாம். அம்பாக புறப்பட்டு சென்ற நரசிம்மர் அந்த யானை மலைக்குள்ளே சென்று அமர்ந்து கொண்டாராம். இன்று மதுரையில் ஆனைமலையில் நரசிங்கம் என்ற நரசிம்மர் கோயில் சிவனுடைய வில்லிலிருந்து அம்பாக வந்த யானையை அழித்துவிட்டு மலைக்குகையில் அமர்ந்திருந்த நரசிம்மரை தரிசிக்கலாம். எப்படி பாருங்க. அதாவது என்னன்னா, எல்லாரும் வந்து யானை வருவதை பார்த்துட்டு விக்கிரம பாண்டியன்கிட்ட சொன்னாங்க. அப்போ சொன்னோடனே எல்லாரும் யானை, குதிரை, தேர், காலாட்படைகளெல்லாம் தயார் நிலையில் வைத்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு எல்லாரும் விரைஞ்சார்கள். அப்போ சிவபெருமான் வந்து சிவன் நீங்கள் தான் இந்த நாட்டை காக்க வேணுன்றப்ப சிவன் வந்து என்ன சொன்னார், நேராக வந்து விஷ்ணுகிட்ட போய் சொன்னோன்னே அவர் வந்து அந்த வில்லையும் அந்த இதையும் நானே வந்து நரசிம்மராகி உங்களுக்கு நான் வெற்றி வாகை சூடுறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி வந்து இந்நேரம் வரைக்கும் இந்த பாண்டிய மக்கள்கள் வந்து இருக்குதான் நரசிம்மர். இவ்வரலாற்றை திருவிளையாடல் புராணத்தில் யானை எய்த படலத்தில் பரஞ்சோதி முனிவர் பாடியுள்ளார். பாண்டி நாட்டுக்கு பேராபத்து நேர்ந்தபோது அம்பாக வந்த யானையை அழித்து நாட்டை காத்தது போல அடியவர்களுக்கு எப்போதும் ஆபத்து நேர்ந்தாலும் ஓடோடி வந்து காக்கும் இயல்போடு திருமால் விளங்குவதால் ஜனார்த்தனக என்று அழைக்கப்படுகிறது. ஜன என்பது அடியார்களின் எதிரிகளான தீய சக்திகளை குறைக்கிறது. அர்த்தன என்றால் அழிப்பவர். அதனால் ஜனார்த்தனக என்றால் அடியார்களின் எதிரிகளை அழிப்பவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 128வது திருநாமமாக வழங்கப்படுகிறது. ஜனார்த்தனாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் வெளி எதிரிகள் மட்டுமின்றி உள் எதிரிகளும் காமம், கோபம், மோகம், அகங்காரம், பேராசை ஆகிய மதம், அகங்காரம், மமக்காரம் இவ்வளோ இருக்குல்ல. எல்லாம் அகங்காரம்னா அகத்துக்குள்ளது, மமக்காரம்னா மனசில் இருக்கிறது, எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு திருமால் அழிச்சிருவாருன்றாங்க. அதனால் இனிமேட்டு எல்லோரும் என்ன சொல்லணும்? ஜனார்த்தனாய நமக, ஜனார்த்தனாய நமகன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னேன்? விஸ்வேக்ஷனாய நமக, விஸ்வேக்ஷனாய நமகன்னா நம்ம எங்கேயாவது ஒரு ஏதாவது இதுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு இப்போ நானே பயணிக்கு ஒரு ட்ரெயினில் போகிறேன், அதை சொல்லிட்டு போகணுன்றது இது உங்களுக்கு சொல்கிறப்ப தான் இப்போ எனக்கு இதெல்லாம் புரியுதுமா. அதனால் நான் ஏன் இந்த நரசிம்மரை வந்து ரொம்ப பிடிக்கும். செவ்வாய்க்கிழமையில நரசிம்மருக்கு நான் பானக்கை வச்சு ஏன் படைப்பேன் அப்படின்னா, எனக்கு நான் நிறையா விஷயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப நான் கஷ்டமாக உட்காந்துருக்கும்போது நரசிம்மாய நமக, நரசிம்மாய நமக, நரசிம்மாய நமக அப்படின்றது அது நரசிம்ம ராஜபதம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதை நான் உட்காந்து 2 நிமிஷம்தான் ஆகும். அதை படித்தேன்னா எனக்கு உடனே என் குழந்தைங்களுக்கு 2-3 விஷயம் இழந்த விஷயத்தை கூட மீட்டு கொடுத்தாரு என்னுடைய நரசிம்மர். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச சுவாமி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது தசாவதாரத்துலேயே பிடிச்சது நரசிம்மர், ரெண்டாவது என்னுடைய கிருஷ்ண பரமாத்மா, மூணாவது என்னுடைய சுதர்சன சக்கரம். இவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அதான் உங்களுக்கும் இது பிடிக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு நோட்டு போட்டு ஒவ்வொரு நேமையும் எழுதி அதுக்கு மீனிங்கும் எழுதிக்கங்க. ஓகேவா? வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.